உன்னால் ஆனதை நீ செய்கிறாயா? பாருங்கள், துயருறுவோர் பேறு பெற்றோர். நிறைய பேர் நினைக்கிறாங்க, அந்தோணியார் கோயிலுக்கு வந்தா என் கஷ்டம்லாம் போயிடும். அந்தோணியார் எத்தனை வருஷம் வாழ்ந்தார்? முப்பத்தாறு வருஷம் வாழ்ந்திருப்பார். நான் வேணா நூறு வருஷம் வரைக்கும் வாழணும். அந்தோணியார் கஷ்டப்பட்டிருக்கலாம், நான் கஷ்டப்படக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார், துயருறுவோர் பேறு பெற்றோர். அதுவும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க தாங்கள் துன்பத்தை சுமந்து கொள்ளும் போது அவர்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் சொல்வதை பாருங்கள், தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர். தூய உள்ளத்தோர் புனிதர். ஆண்டவரே சொன்னார், உன்னுடைய இதயத்திலே அழுக்கு இருக்கக்கூடாது. எதை பார்க்கிறாய்? எதை படிக்கிறாய்? எதை கேட்கிறாய்? நீ பார்க்கின்ற மாதிரி தான், கேட்கின்ற மாதிரி தானே உன்னுடைய உள்ளம் இருக்கும். உன்னுடைய உள்ளத்தை அழுக்காக வைத்திருக்காதே. நீ புனிதராக வேண்டும் என்றால் தூய்மையான உள்ளத்தோடு நடக்க வேண்டும். ஆண்டவர் சொன்னாரே பாருங்கள், தூய உள்ளத்தோர் பேர் பெற்றோர் என்று ஆண்டவர் சொன்னார்.